Welcome to KM Samayalarai. நம்ம கிராமத்து முறையில் mathi meen kulambu. ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் 3 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 10 வரமிளகாய், இது மூணையும் சேர்த்து நல்ல மணம் வரும் வரைக்கும் வறுத்து வச்சுக்கணும். மிக்சி ஜாரில் முதல்ல தண்ணி சேர்க்காம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அது பவுடர் பதம் வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்கணும். இந்த மசாலா ரொம்ப நைஸாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது ஒரு மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இதையும் அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு அந்த புளி கரைசலை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த வடிகட்டின புளி கரைசலோடு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். குழம்பு பதத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு அதோட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் 100 மில்லி அளவு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகம், கடுகு, 2-3 பச்சை மிளகாய், 100 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை நல்லா சிவக்க வதக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த குழம்பு கலவையை அதோடு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். நம்ம இந்த குழம்பை ஒரு தடவை மூடி போட்ட உடனே இடையில இடையில நம்ம திறந்து பார்க்கக்கூடாது. நல்லா கொதித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு எண்ணெய் கட்டுற அளவுக்கு நம்ம குழம்பை தயார் பண்ணணும். குழம்பு தயாரான உடனே 1 கிலோ அளவு நல்லா சுத்தம் செஞ்ச மத்தி மீனை இதோடு சேர்த்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். மீன் சேர்த்த உடனே தீயை முழு தணலில் வச்சு நல்லா குழம்ப கொதிக்க விடணும். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் கடைசியில் உப்பு சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்க்கறதுனால நமக்கு மீன்லையும் அந்த உப்பு ஏறும். மீன் போட்ட உடனே தணலை முழுமையாக வச்சு 7 நிமிஷம் வச்சு இறக்கிடணும். கிராமத்து முறைப்படி எளிமையாக mathi meen kulambu தயார் செஞ்சாச்சு. Thank you from KM Samayalarai.